இஸ்லாமியெல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சு சொன்னதை எப்படி எதிர்க்கிறீங்க எப்படி எதிர்க்கிறீங்க பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு மோமதே இருக்கு அப்படி கூட சொல்ல துளுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலா பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமம் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுக்கெல்லாம் சான்று கேட்கல தமிழர் அரசு தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்ட என்று பேசுனதுக்கு நீங்க சான்று கேட்கல தமிழர்னு பேசுறதா இன துவேசம் இன எதிரிகள் யாருக்கு எதிரி தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள்னு பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி திராவிட திராவிட இனத்துக்கு எதிரினா யார் திராவிடன் யார் திராவிடன் அது எப்படி தமிழர்கள் இங்கேயுமே ஒரு திராவிட இன தனியா இருக்கா தனியா இருக்கா இதுக்கெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் உங்களை எல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு கேக்குறீங்க இல்ல அப்ப மூவாயிரம் ஆண்டுகளா நாங்க படிக்காமலையா வள்ளுவன் வந்தான் கம்பன் வந்தான் கபிலன் வந்தான் இளங்கோ வந்தான் அவை அறிவு மூதாட்டி வந்தால் இத்தனை இலக்கியங்கள் இத்தனை காப்பியங்கள் இதெல்லாம் வந்தது உலகிலே ஆக சிறந்த வாழ்வில் நன்னறி வகுத்து கொடுத்திருக்காங்க வள்ளுவன் உலகம் புற கொண்டாடி இருக்கும்போது அந்த அது வந்து மலம்னு சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது படிக்க வைக்காம தான் வந்ததா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களா குப்பையா இலக்கியத்துல பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒண்ணு அதையெல்லாம் நீங்க கூப்பங்கிறீங்க வாழ்வன் ஒரு முட்டாப்பைய கம்பன் ஒரு முட்டாப்பைய அவன் ஒரு எதிரி இளங்க ஒரு எதிரி இதெல்லாம் எதிரிங்கிறீங்க படிக்கவே இல்லைங்கிறீங்க நாங்க கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிற பாரு ஒரு காலம் தானே இப்ப எது சரி எது சரி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கு வான்புகள் கொண்ட தமிழ்நாடுங்கிறான் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான் இவர்களை புரட்டு போய் வைச்சி தெரியல உண்மை வேறு இது புகழ்ச்சி இல்லைங்கிறான் முட்டாள் முட்டால் ஒண்ணுமே படிக்கல முட்டாள் திருக்குறள் திருவள்ளுவே ஒரு முட்டால் அப்படின்னா நீங்க யாரு எவ்வளவு காலத்துக்கு நீங்க இது பண்ணுவீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒண்ணு இருக்கா ஒரு முரண் இருக்கா ஒரு முரண் இருக்கா சிலைய ரெண்டு ஒன்னா வச்சா ஒன்னாயிருமா ரெண்டு பேர் சிந்தனை ஒன்னா ஆனால் அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர் இவர் என்ன இவர் யாரு முதல்ல அவ ஆகப்பெறும் தத்துவார்த்தவாதி இவர் யாரு தான் தோன்றதெல்லாம் பேசிட்டு போறது அவன் உலக பொதுமைக்கான சித்தாந்தவாதி வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவாருங்களா அண்ணல் அம்பேத்கர் கோட்பாடு ஒரு சமூகத்திற்கா ஒரு இனத்திற்கா உலக சொல்லுங்க உலக பொதுமைக்க இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது போராடி தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா ஒரு சமூகத்திற்கா ஒரு நாட்டுக்கா உலக பொதுமைக்க யூனிவர்சல் தாட்ஸ் நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை இது யாருக்கானது அப்படி ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க சிந்திச்சது பேசியது எளிதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது தமிழ் சனிய தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி சரி நீங்க எந்த மொழியில பேசினீங்க வாழ்நாள் முழுமைக்கு எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடுகளை இந்த சனியில் தானே இந்த சனியில் தான பேசுனீங்க அப்பா எந்த கோட்பாடு உறுதியானதா இருக்குது ஆதார என்ட கல்வி எல்லாம் எடுத்து மறைச்சு வச்சுக்கிட்டு

எதிரிகள் சரி இஸ்லாமின் யாரு நீங்க யாரு சரியார் நீங்க யாரு இங்க இருக்கிற இஸ்லாம் கிறித்தவையா அவ்வளவு இந்த மண்ணின் மக்கள் தமிழை தாய்மொழியா கொண்ட பூர்வியுடிய மக்கள் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாமல் இந்த மார்க்க மதத்தை ஏற்று வழிபாட்டு போனவன் தெரியுமா தெரியாதா அப்புறம் நீங்க அவனை வந்து வேற நாட்டம்னா அவன் கொடுத்த இட ஒதுக்கீடு தப்புன்னா எப்படி ஆனா இவங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரன் அப்படின்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கணும் எந்த இடத்துல எங்களுக்கு நின்று என் மொழியே இழிவு அது ஒரு சனியா அது அதை விட்டு ஒளின்னு சொன்ன உங்க கோட்பாடு தெரிஞ்சு போச்சு மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் எல்லா தேசிய இனத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான் மறக்க முடியுமா அப்ப இந்த மொழியை நீங்க என்ன முற்போக்கு என்ன சமூகம் சீர்திருத்தம் எது என்ன இருக்குது இத்தனை எடுத்து வைக்கிற எதுக்குமே சான்று கேட்காது நீங்க இதுக்கு சான்று கேட்குங்க பெரியாரின் எழுத்துக்களை அரசுடைமையாக்கிட்டு எனக்கு சான்றுகளுக்கு தரேன் இப்போ நான் தந்த தந்த சான்று பத்தால வந்து கேளு நான் வெளியிட்டிருக்கேன் தான் எடுத்து வெளியிடுங்க

நீங்கள் என் என் இன முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை பெரியாரும் பேசினாரு பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினாரு பெரியாரும் பெண்ணியும் பேசாம போயிருப்பான் பெரியார் தான் அப்படிங்கும்போது நீ என்ன சமூக சீர்திருத்தம் பண்ணிட்ட வாள் பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லேன் பெரியாரை பேசுறவங்களுக்கு தான் இந்த பகுதில பேசுறேன் நீங்க நீங்க என்ன நினைச்சறீங்க இப்ப நீங்க பெரியார் இல்ல பெரியாரை எடுத்துக்கிட்டியே வர நீ வர்றவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லரால் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்கே பண்ணிக்க

திராவிடம் திருடன் அது என்ன திருடங்கிற ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடங்கிற ஆமா குருட அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நான் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்தில் ஒருத்தனை தான் இருந்தேன் சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகு தான் இந்த அரசியல கட்டமைக்கிறேன் அதுக்கு கூறுக்க வந்து இது பெரியார் இது திராவிட மாடல் பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை என்ன நீங்க பண்ணிட்டீங்க சிங்காரவேலர் சிவானந்தா அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இந்த கீழே விஸ்வநாத முத்தமிழ் காவலர் அண்ணல் தங்கம் மறைமலை அடிகள் இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது தெய்வத்திரும்ப முத்துராமலிங்க தேவர் காமராஜர் கக்கன் எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் எங்க பாட்டேன் வாவு சிதம்பரம் அவன் எல்லாம் ஒண்ணுமே செய்யல இவர் மட்டும்தான் இப்போ நீங்க ஒண்ணு கேளுங்க இங்க பாருங்க இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தி வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர் தன் அப்பா நீ வளர்க்கறிஞர் தாத்தா வளர்க்கறிஞர் இவர் வளர்க்கறிஞர் யாரு எங்க பாட்டன் வாகுசி ஒரு தடவை நேர் நிற்கிறதுக்கு பலாயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் செல்வந்தன் தான் அந்த சொத்துக்களை எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழிச்சு மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பல ஓட்டிய தமிழன் என்று பெயர் பெற்றவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு செக்கை இழுத்தவன் செக்கிழுத்த செம்மல் இழுத்த செக்கு இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு செக்கிழுத்து சிறை வெட்டி எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதலைக்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில் மண்ணனை வித்து பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன் தன்னுடைய மகன் படித்தவனுக்கு வேலை இல்லை பெரியாருக்கு ஒரு கடிதம் இந்த இந்த மாதிரி பெரியார் வந்து உங்க அரசுக்கு சிபாரிசு பண்ணீங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்குறாரு சொல்றாங்க நீங்க சிபாரிசு செய்ய முடியுமா அப்படின்னு அவ்வளவு பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிபார்சு கடிதம் கேட்டு எழுதினத அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டில் வச்சிருக்கீங்க இதை படிக்கும் போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது உங்க ஆள் ஒன்னும் இல்லை எனக்கிட்டே சிவாஷ் கட்டி எழுதணும் தான் அப்படி காட்டுறதுக்கு வச்சிருக்கியா எதுக்கு வச்சிருக்க எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன என் பாட்டன் வாபூசியை விட நீங்க இங்க சிறந்து இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இந்த சொத்தை அழிச்சான் நீங்க அழிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு அடிநில நீங்கள் அவன் எல்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடுனவன் போராளிகள் நீங்க வாரிசு தேடிய முதலாளி நீங்க எப்படி நீங்க ஒண்ணுங்கிறீங்க நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு தெளிவு இல்ல அன்னைக்கு படிக்கல இன்னைக்கு தெளிவு வந்துருச்சு எதுக்குறேன் இதுதான் கண்ணாசன் சொல்றாரு சரியா தானே போறேன் படம் வேணா நீங்க பெரியார் எனக்கு வேண்டாம் நீங்களே வச்சுக்கோங்க எங்களுக்கு சீமானோட கொள்கை இந்த மாதிரி பேசுற அந்த திராவிட மக்களாத்த இங்களை ஒழிக்கிறது தான் இப்ப நீங்க என்ன கொள்கை கொள்கை பதினஞ்சு வருஷமா பேசுறீங்க இப்ப கொள்கை திராவுடம் திராவுடம்னு பேசுறவங்கள ஓலிக்கிறதா એમ கொள்க வேற ஏதாவது வேணுமா இது பெரியாரை ஏத்திட்டு கொள்கை இன்னே பெரியாரை எதிர்க்கிறது பெரியாரை ஏத்துறதே ஒன்னோட திராவுட சித்தாந்தத்தின் வேறது பெரியாரை வெட்டி சாய்க்கிறது வேற ஏதாவது விளக்கம் வேணுமா கரைந்து வருதுன்னா நீ எங்க வந்து கரைந்து வருது ஏன் கவலைப்படுறா ஏன் கவலைப்படுறா கரைந்து வருதுன்னா எதுக்கு கரைந்து வருது ஒண்ணுமே இல்லையா பயப்படாம போயப்படாத துணைவேந்தர நீ எதிர்த்தியா நான் எதிர்த்தன திராவிடர்கள் ஆட்சி இருக்க நீங்க எதிர்த்தியெல்லாம் நான் எதிர்க்கிறேன் புதிய கல்வி கொள்கையை ஏத்துக்கிட்டு எல்லா இடத்திலையும் இல்லம் தேடி கல்வி இதையெல்லாம் ஒத்துக்கிட்டு திணிக்கிறது நீங்களா நானா எதிர்த்து அண்ணையிலிருந்து போராடி நான் புதிய கல்விக் கொள்கை நம் பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம் பேரறிஞர்கள் எழுதியிருக்கா அதை ஏற்க கூடாதுன்னு போராடுறது நான் நீங்க மறைமுகமா இதே ஆளுநரோட தேநீர் குடிக்கிறது கை குளிக்கிறது எல்லாம் பண்ணிட்டு நான் எங்க திசை திருப்பினேன் நீதான் நாற்பத்தி ஒன் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்க அதிகாரம் வச்சிருக்க எது சாண்டாடி

பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர்களை ஆளுநரே நியமிக்கலாம் நீங்க எதிர்த்து எதிர்த்து போராட்டம் நடக்குதா அதுக்கு எதுக்கு போராட்டம் நடக்குதா நீங்க அப்ப இருந்து எதிர்த்து சண்டை போடுறது நாங்க புதிய குளிக்கோள்களை ஏற்கனவே எங்களுக்கு வந்து பணம் தர மாட்டேங்கிறாங்க குற்றச்சாட்டு அந்த வளர்ப்பு அந்த பழக்கம் உங்களுக்கு மடை மடைமாத்திட்டே இருக்கிறது

அப்படியா அப்படியா எதுக்காக சந்திச்சம் சொல்லிட்டு போனீங்களா சந்திச்சு என்ன பேசணும்னு வெளியில வந்து சொன்னீங்களா வளர்ச்சிக்குனா எந்த வளர்ச்சிக்கு வளர்ச்சி மாநில வளர்ச்சி எது எதாவது சார்ந்த வளர்ச்சி வளர்ச்சி வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவனுக்கு உரிய பாதிப்புக்கான நிதியை பெற்று கொடுக்க துப்பு இல்ல வளர்ச்சி பத்தி பேசிட்டு ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கல மத்திய அரசு எனக்கு பணம் கொடுக்கல என்கிட்ட வந்து நெஞ்சல் அடிச்சு புலம்பிட்டு இருக்க நாற்பது உறுப்பினர் இருக்கு நான் குடிக்கலாம் வளர்ச்சி வளர்ச்சின்னு தம்பி பள்ளிக்கூடத்துக்கு போற பையன் இல்ல தம்பி

நீ போயிட்டு ஒரு அரசியல் கட்சியை அது பிரிவினைவாத கட்சியும் பேசவே கூடாது நீ போலீஸ் கான்பரன்ஸ் போய் நீ எப்படி பேசுவ உனக்கு மறவே தெரியல நீ என்னத்த படிச்ச நீ அவர் விடுங்க இதுவரை கேட்டதுல இது உருப்படியான கேள்வி கேளுங்க அதான் இவர்கிட்ட கேளுங்களா திராவிட திருவாளர்கிட்ட கேளுங்களா கேளுங்க என்கிட்ட கேளுங்க இதை கேளுங்க இந்த கொடுஞ்செயல் தொடருது இதை தொடராமல் தடுக்கணும்னா இந்திய நாட்டை ஆள்கிற அந்த தல அதிகாரங்கள் தான் சரி பண்ணணும் இதே மாதிரி ஒரு மீனவரை கைது பண்ணி குஜராத் மீனவரை கொண்டு போற போது இந்திய கடற்படை விரட்டி போய் திரட்டி அவரை தடுத்து மீட்டுக்கிட்டு வந்தது செய்தி இருக்குது வளைவழியிலேயே படங்கள் இருக்குது நீங்கள் காணொலி இருக்கு பார்க்கலாம் அந்த மாதிரியே இந்த மீனவர்களை நீங்கள் கைது செய்யறத இப்போ தான் காரைக்காலில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க ஆனால் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை சேர்ந்த நாகப்பட்டினம் ராமேஸ்வரம் மீனவர்களை நீங்கள் தொடர்ச்சியாக சிறை பிடிக்கிறீங்க சிறைபிடிக்கிறீங்க கேட்டால் எல்லை தாண்டி வர்றோங்கிறீங்க எல்லையை கடலுக்குள்ளே யார் வகுத்து புகுத்து பிரித்து வச்சிருக்கிறது இதுக்கு ஒரே தீர்வு கச்சத்தீவை திருப்பி எடுக்கிறது ஒன்று தான் கச்சத்தீவை எனக்குன்னால் கடல் பரப்பு எனக்கு தூரம் கச்சத்தீவு அவனு கண்டான் அவனுக்கு கடல் பரப்பு தூரும் இதுக்கு இருக்கிற தீவை விட்டுட்டு இதை என்கிட்ட கேட்டு என்ன செய்ய முடியும் ஒருவேளை நான் தமிழ்நாட்டுக்கு அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்கள் கேளுங்க நான் தான் சொல்றேன் என்னை உட்கார வச்சிரு என் மீன் அவனை தோட்டுட்டான்னா அடுத்த நொடி கையெழுத்து போட்டு இந்த பதவிக்கு நான் பொருத்தமில்லாதவன் இறங்கிறேன்னு இறங்கிறேன் தொற்ற சொல்லு பார்ப்போம் தான் சொல்றேன் தொற்ற சொல்லு அதான் பெருமையா தேநீர் கொடுத்து விடுன்னு விடு வெயில் நேரத்தை வருவாங்க நான் மோர் கொடுத்து அனுப்புறேங்க சொல்லி இருக்கு அதெல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் புதுசு லட்சக்கணக்கான துப்பாக்கியை கடந்து போய் என் அளவனை பார்த்துட்டு வந்தேன் நான் எங்களுக்கு ஒரு கோரிக்கை தான் எரிய செருப்பு ஏழு எட்டு அந்த அளவில் இருக்கணும் கொஞ்சம் புதுசா இருக்கணும் முட்டை வந்து நாட்டுக்கோழி முட்டையா எரிங்க அது அப்படி எரிஞ்சா கூட உடஞ்சி பெறும் ஆம்பளட்டா போட்டு வீசுங்க அது கொஞ்சம் கூடுதலா வெங்காயம் தூக்கெல்லாம் வெங்காயம் வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு முடிஞ்சா மிளகா தூள் கொஞ்சம் போட்டு வீசிக்கல ஒண்ணுமே இருக்காது பெ திராவிடங்கிற சொல்ல நான் கேட்கறதுக்கு சரியான அறிவார்ந்த பெருமக்கள் திராவிடம் என்ற சொல் எந்த மொழிச்சொல் எந்த மொழிச்சொல் ஆரிய எதிர்ப்புக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் ஆரிய படகடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படிதான் நாவுக்கரசர் பாடி இருக்கிறார் நீங்க எதாவது இருக்கா ஆரியம் கண்டாய் தமிழன் கண்டாய் தான் நாவுக்கரசர் பாடி இருக்கார் ஆடிய ஆரிய படையடந்த பாண்டியன் நெளிஞ்செழிந்தான் சான்று இருக்குது எங்க திராவிட செழியன் ஏதாவது இருக்கான்னா திராவிடன்ற சொல்லே நான் மனுஷுருந்திலிருந்து எடுத்துக்கொண்டேன்னு கால்டுவல் சொல்லிருக்கார் உங்களுடைய முன்னவர் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற கேடயம் மனு சிறுநியில் எந்த எந்த சொல் இருந்திருக்கும் சமஸ்கிருத சொல்ல எடுத்து அவன் தாய்மொழியில ஒரு சொல்ல எடுத்து அவரை எதிர்க்கிறேன்னு நீ என்கிட்ட நாடகம் போட்டுக்கிட்டு இருந்திருக்க நாங்க நம்பிட்டு இருக்க எங்க தாத்தா நீ முத்தமிழ் காவலரை கி ஆஸ்வநாத வீத்தி வீழ்த்திருக்கலாம் அண்ணல் தங்கவை வீழ்த்திருக்கலாம் சிப்பா மா மாபூசியை வீழ்த்திருக்கலாம் மரமிலடியில சாத்திருக்கலாம் பேர என்னை நீ அவ்வளவு எளிதா வீழ்த்திட முடியாது அத கவனத்தில் வச்சுக்கணும் நீங்க வரலாற்றிலேயே முதன் முதலா நீங்க இப்பதான் ஒரு எதிரியை சந்திக்கிறீங்க நினைவுல கவனமா பதிவு தொடர்ந்து செய்ய தொடர்ந்து செய்ங்க ஏன்னா இப்ப நீங்க எல்லாம் வந்து இதுவரை என்னை இப்படி காட்டுனது கிடையாது இப்ப ஐயா தலைப்பு என்னை போட்டது நான் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு பெண்களை நிறுத்தினேன் தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு இருபத்தி ரெண்டு பொது தொகுதி கொடுத்தேன் பதினாறு கொடுத்தேன் நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்களுக்கு ஆதிக்குடி குறவர் ஓயர் ஒட்டர் வன்னார் குய இந்த குயவர் இந்த என்ன சொல்றது தச்சர் இவங்களுக்குலாம் நீங்கள் கொடுத்தது கிடையாது முடி திருத்துற மருத்துவர்களுக்கு தான் நான் இடம் கொடுத்தேன் அதெல்லாம் நீங்கள் பேசலை பேசல அப்ப இப்பவாது தயவு செய்து என்னை போடுங்க போடுங்க தம்பி தம்பி இருங்க தம்பி இருங்க தம்பி ஒவ்வொருத்தரோட சொல்ல முடியும் தம்பி வரலாற்றில் வெல்ல முடியாத படை என்று ஒன்று இருந்ததாகவே செய்தி இல்லைங்கிறார் யாரு ஸ்டாலின் இந்த ஸ்டாலின்ல ஜோசப் ஸ்டாலின் இது எம்மாத்தம் முகலாய சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சேர சோழ பேரரசுகள் விஜயநகர பேரரசு எல்லாம் விழுந்திருக்கு இது ஒரு தூசு தரிசு பேரரசு ஒண்ணும் கிடையாது திராவிடம்னா என்ன திராவிடம்னா என்ன ஒரு அரை மணி நேரம் அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் திராவிடம் சொல் எந்த மொழிச்சோம் தமிழ் தாய் வாழ்த்துல இருக்கு அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் தூக்கிட்டு எங்களுடைய தாத்தன் புரட்சி பாவலன் எழுதுனா அந்த பாட்டை நான் பயன்படுத்துறேன் வாழ்வில் செம்மை அந்த பாட்டு இருக்குல்ல அதை பயன்படுத்துறேன் நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரான இந்த பாட்டை தூக்கி அப்படி வச்சுட்டு தாத்தா மன்னிச்சுக்கிறாரு மனோன்மணியன் சுந்தரநாத சொல்லிட்டு தேசிய கீதை எனக்கான தேசமா எனக்கான கீதமா அது இது என் தேசம் இது என் மொழி என் தாய் தமிழ் தாய் அதுக்கான பாட்டை தான் பேசணும் தேசிய கீதை தேசிய கீதை போய் பேசுறது எனக்கு என்ன இதுல இருக்குது தான் அவரோட நாங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் நிறுத்துறேன் இது என்ன கேள்வி நான் தாங்க தேர்தல வைக்கிறாங்க ஏன்னா அவன் யாரு போட்டாலும் நான் போட்டிடுவேன் தெரியும் உறுதியா போட்டிடுவேன் வேற ஏதாவது மகிழ்ச்சி ஆனா துண்டிக்காம போடுங்க என் தங்கச்சி போட்ட சாப்பாடெல்லாம் செலவழிச்சு அவங்க நிறுத்திராவிடம் ஒண்ணு நான் தொடங்கிய அரசியல் தமிழ் தேச அரசியல் இது என் தேசம் இங்கு வாழுகிற மக்களின் மொழி கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு தொண்டு தொட்ட வேளாண்மை காட்டு வளம் கனிம வளம் நீர்வளம் கடல் வளம் மலைவளம் மண் வளம் எல்லாற்றையும் காப்பது பெண்ணிய உரிமையை காப்பது பாதுகாப்பது கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இதெல்லாம் எங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல் தமிழ் தேச அரசியல் இந்த அரசியலை நான் செய்கிறேன் இது நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு தொடங்கினதுல இருந்து இதே கோட்பாட்ல உறுதியா இருக்கேன் உறுதியா இருக்கேன் பெரியார் ஆமா அது நான் வழி நடந்த பாதை இது நான் வழி நடத்தும் பாதை

தாத்தா சொல்றத கேட்கவா நீங்க சொல்றத கேட்கவா அது இருந்துட்டு போது நான் வந்த விடையாளம் தெரியணும்ல என் பிள்ளைக்கு இந்த பாதையில அப்பா பயணிச்சுக்கிறாரு அப்படின்னு இருக்கணும்ல அதுக்குதான் வச்சிருக்கேன் இதுல வந்த சரி நான் காங்கிரஸ்ல இருந்தேன் அதுல இருந்து திமுக வந்த திமுக இருந்து வந்தேன் என் தலைவனை சந்திக்கிறவர் எனக்கு குறிப்பு இந்த இந்த அரசியல் இதான்டா நீ செய்ய வேண்டியதுன்னு அவர் படிப்பிச்சாரு நான் கடைபிடிக்கிறேன் நடக்கிறேன் இது ஏற்கிறவங்க என் கையை பிடிச்சு வர்றாங்க இதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா